சகரியா ரெண்டு எட்டாம் வசனம், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, அநேக போராட்டங்களா, அநேக அவமானங்களா, அநேக தடைகள், அநேக போராட்டத்தை நிமித்தமா உங்களுக்கு நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? பயந்த சுபாவத்துல இருக்கீங்களா? பயத்தோடு வாழ்ந்திருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து என்ன சொன்னார் தெரியுங்களா? உங்களை தொடுகிறவர்கள் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கண்ணிமையை தொடுகிறார்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்போ அப்பாவுடைய கண்ணிமையை தொட்டா கர்த்தர் விடுவாரா? ஒருபோதும் விடமாட்டார். உங்களை தாங்குவார், தப்புவிப்பார், பாதுகாப்பார். அவர் உங்களுக்கு முன்பாக எல்லாருக்கும் மேலாக அவர் வந்து கேடகமா நிற்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பிரியமான தேவச்சனமே, எதை குறித்து கவலைப்படாதீங்க. அநேக போராட்டத்தோடு நீங்க வாழ்ந்திருக்கலாம், அநேக துக்கத்தோடு நீங்க வாழ்ந்திருக்கலாம். எங்க போனாலும் நிம்மதியிலேயே அநேக எதிர்ப்புகள் எனக்கு காணப்படுதே, நான் செபிக்கிற வேதம் வாசிக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய எனக்கு யாரு இருக்கிறாங்க என்று சொல்லி சில நேரங்களை நீங்க கலங்கும் பொழுதும் கர்த்தர் சொல்றார், மகனே மகளே அழாத, ஏன் நீ அழற? நான் தான் உன்னோடு கூட இருக்கிறேனே, உன்னை தொடுகிறவர் என்னை தொடுகிறார்கள் அல்லவா, நான் விடுவனா என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இந்த நிமிஷம் நல்ல தைரியத்தை அவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையோடு பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, விசுவாசத்திலே காத்திருங்க. ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், கேடகமா இருப்பார். தாவீதுக்கு எத்தனை யுத்தங்கள் போராட்டங்கள் வரும் பொழுதும் கர்த்தர் கேடகமா இருந்து காப்பாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தார். இன்றைக்கு விசுவாசிக்கிற தேவனை நம்பியிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எதை குறித்து சோர்ந்து போகாத, எதை குறித்து கலங்காத. உனக்கு நான் யுத்தம் செய்வேன், உன்னை தொடுகிறவன் என்னை தொடுவான், நான் விடமாட்டேன், உன்னுடைய பாதுகாப்புக்காக நான் எப்பொழுதும் இருப்பேன் என்று ஆண்டவர் உங்களோட பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். விசுவாசிங்க.